850, 850, 900 கொடுங்க.
உள்ளே வந்துட்டோம். நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி பிளேஸ்லாம் விசிட் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கிட்ட வந்துட்டோம். இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே மீன் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வாங்க என் கூட நீங்களும் சேர்ந்து பயணிக்கலாம்.
இப்போது சரியாக நேரம் பார்த்தீங்கன்னா 7:30. அது வழியாக மீன் மார்க்கெட் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதில் போயிட்டு ரைட் எடுத்திங்கன்னா அங்கே மீன் மார்க்கெட் உள்ளே போயிடலாம். அதே மாதிரி இந்த வேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேலையே வந்து மீன் வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. இதை விட அந்த ரைட் எடுத்து அங்கே மார்க்கெட் உள்ளே போனீங்க அப்படின்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கும். இறங்குற இடத்துலையே ஏலம் விட்டு கொடுப்பாங்க. நமக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம்.
நம்ம போய் பார்ப்போம் வாங்க, உள்ளே என்னென்ன மீன்லாம் வச்சுருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
சண்டே இந்த மாதிரி டைமில் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அதனால் வண்டி எங்கன்னா வெளியே பார்க் பண்ண முடிஞ்சால் பார்க் பண்ணிடுங்க. அப்படின்னா உள்ளே எங்கன்னா இடம் பார்த்து பார்க் பண்ணிங்க. ஏன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து பார்க் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், எல்லா போட்டும் நிற்கிது.
இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினச்சி தான் வந்தோம். ஓகே, பரவாயில்ல, இன்றைக்கி ஓரளவு கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
கேட்ட மீன் இதானம்மா, இதானம்மா.
இந்த மாதிரி கருவாடு உங்களுக்கு வேணும்னா மார்க்கெட் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் ரைட் சைட்லேயுமே வந்து கருவாடு போட்டிருப்பாங்க. தேவைன்னா வாங்கிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக காய வச்சுருக்காங்கன்ட்டு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது.
இந்த மாதிரி கூரை கூடையாக வச்சு விற்கிறாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு இடங்கள்ல தனித்தனியாக உட்காந்து ஏலம் விடுறாங்க மீன்களை.
இல்லை, இந்த போட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கடற்குள்ளேருந்து வந்திருக்கு மீன் எடுத்துக்கிட்டு. அங்கே இருக்க மீன் எல்லாமே கூடையிலேருந்து அள்ளி அள்ளி கொண்டாந்து மேலே கொண்டாந்து வச்சு ஏலம் விட்றாங்க, இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு. இந்த கூடையில் இருக்க மொத்த மீனுமே வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க எங்கள் ஏலத்தில். இந்த மீனுக்கு 200 ரூபா கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோணியில் இருக்க மீன் வந்து ஒரு 3 கிலோவுக்கு மேலே இருக்கும். இது வந்து 400 ரூபாய்க்கு ஏலம் விட்டுருக்காங்க.
300, 300 சம்பள பெரு பெருசா இருக்கு. 250, 250, 250, 300 கொடுக்கா.
இந்த திருக்க மீன் வந்து கடைசியாக 300 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாங்க. ஏலம் விட்றாங்களா அந்த அக்கா வந்து ஏலம் விடுறதுக்கு முன்னாடி மீன் அந்த கோணியில் கொட்டிட்டு அந்த மீன்லேருந்து ஒரு மீனை வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க.
எவ்வளவு கொடுத்தா? என் மகனு கேளு. 300 கொடுத்தாங்க. 800, 800, 850, 850.
850, 900, 900, 900, 950, 1000, 1000, 1000, 1000, 1000, 1050, 1050, 1050, 1050, 1050, 1050. 500 சொன்னேன், 500 சொன்ன 300 கேட்கறாங்க. இன்னும் கேட்கல.
1050, 100, 1100, 1100, 1100, 150, 1150, 200, 1200, 1200, 250, 300, 1300, 1300, 1300, 1300, 1300.
பையன் எதனா இந்த ஒரு கூடை மீனோட விலை வந்து 1500 ரூவா சொல்லியிருக்காங்க.
800, 800, 800, 850, 850, 850, 900. பாய் கிட்ட வா. 900, 900, 900.
தம்பி வரோம்.
800, 800, 800 கேளு.
Kasimedu மீன் மார்க்கெட் வந்து ஓரளவு ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.